டாடா குழுமத்தோட சேர்மனா இருந்த ratantata மும்பையில உள்ள மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துட்டாரு. எண்பத்தி ஆறு வயதான இவர் இந்திய பொருளாதாரத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர்னே சொல்லலாம். குறிப்பா ஆட்டோமொபைல்ஸ் துறையில மிகப்பெரிய மாற்றங்களுக்கு வித்திட்டவர் இவர்தான். இந்தியாவில குறைந்த விலை காரான டாடா nanocar இவர் சிந்தனையிலிருந்து உருவானதுதான். இது குறித்த விவரங்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியாவில டாடா குழுமம் மிகப்பெரிய வர்த்தக குழுமமா செயல்பட்டுட்டு வருது. இந்த நிறுவனம் இந்திய பொருளாதாரத்திலேயே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு முக்கிய காரணமா இருந்தவர் தான் ratantata. இவர் மற்ற தொழிலதிபர்கள் போல இல்லாம சற்று வித்தியாசமா சிந்திக்கும் தன்மை கொண்டவர். ratantata என்றவுடன் பலருக்கும் நினைவுக்கு வருவது அவர் உருவாக்கிய டாடா nanocar தான். இந்தியாவில கார் வாங்கணும்ன்ற ஆசை கனவுல இருந்தவங்க பலருக்கும் அந்த கனவை நினைவாக்க உறுதுணையா இருந்தது இந்த கார் தான். இந்த கார் உருவானதுக்கு பின்னால் மிகப்பெரிய கதை ஒண்ணு இருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ratantata தனது கார்ல சென்னைக்கு போயிட்டு இருந்தாரு. அப்போ நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்துச்சாம். இவரு பயணம் செய்து கொண்டிருந்த போது ஒரு டூ வீலர்ல கணவன், மனைவி மற்றும் குழந்தைகள் பயணம் செஞ்சுட்டு இருந்தாங்க. நல்ல மழை பெய்து கொண்டிருந்த நேரத்துல இவங்க மழையில நனைஞ்சு கொண்டே பயணம் செய்து கொண்டிருந்தாங்களாம். அதை பார்த்த ரத்தன் டாடாவிற்கு இந்திய மக்கள் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்க பொருளாதாரத்திற்கு ஏற்ற குறைந்த விலையில ஒரு நல்ல தரமான காரை உருவாக்கணும், இதனால அனைத்து மக்களும் கார்ல பயணம் செய்ய முடியும், இது போன்ற மழை வெயில் பிரச்சனை எல்லாம் இந்திய குடும்பங்கள் எளிதில் சமாளிக்கணும் அப்படின்னு நினைச்சு இதுக்காக தன்னோட automobile குழுமத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி பல்வேறு கட்ட ஆய்வுகளை செஞ்சு இறுதியா இந்தியாவிலேயே குறைந்த விலையில் ரூபாய் ஒரு லட்சத்துக்கும் குறைவான விலையில காரை அறிமுகப்படுத்த திட்டமிட்டாரு. இந்த காருக்கு டாடா நானோன்னு பெயரும் வச்சாங்க. டாடா நிறுவனம் இந்த அறிவிப்பை வெளியிட்டதும் இந்தியா முழுவதும் இந்த அறிவிப்பு காட்டு தீ போல வேகமா பரவுச்சு. ஒரு லட்சம் ரூபாய்க்கும் குறைவான விலையில கார் விற்பனைக்கு வரப்போகுதா அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. இதனால கார் வாங்கணும் கனவுல இருந்த பலருக்கும் தங்கள் கனவு நனவாகும் நேரம் வந்து விட்டதாவே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா டாடா குழுமம் இந்த காரை உருவாக்குவதுல பல்வேறு விதமான சிக்கல்களை சந்திச்சுது. அதிகரித்து வரும் ஸ்டீல் விலை மற்றும் டயர் விலை காரணமா ரூபாய் ஒரு லட்சத்துக்கு குறைவான விலையில இந்த காரை விற்பனைக்கு கொண்டு வருவது சாத்தியமில்லாத ஒரு விஷயமாவே இருந்துச்சு. இருந்தாலும் டாடா குழுமம் பல்வேறு விதமான யுத்திகளை கையாண்டு குறைவான விலையில காரை உருவாக்கினாங்க. இருந்தாலும் டாடா நிறுவனம் இந்த காரை தயாரித்து விற்பனைக்கு கொண்டு வரும்போது இதை ஒரு லட்சம் ரூபாய்க்கு குறைவான விலையில விற்றால் நஷ்டம் ஏற்படும் சூழலும் இருந்துச்சு. ஆனா டாடா நிறுவனம் ஏற்கனவே மக்கள் மத்தியில உறுதி கொடுத்துட்டனால தன்னோட நானோ கார்களை தயாரித்து அதை நஷ்டத்துல விற்பனை செய்யலாம் அப்படின்னே முடிவு செஞ்சுட்டாங்க. இதனால ரூபாய் ஒரு லட்சத்துக்கும் குறைவான விலையில இந்த கார் விற்பனைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இந்த கார் அறிமுகப்படுத்தப்பட்ட உடனே ஏகப்பட்ட மக்கள் கார் கனவோட இந்த காரை புக்கிங் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. புக்கிங் செய்த மக்களுக்கு எல்லாம் டாடா நிறுவனம் தனது வாக்குறுதிகளை காப்பாற்றும்படி குறைவான விலையில தான் கார்களை விற்பனை செஞ்சாங்க. டாடா நிறுவனம் இதனால பெரும் நஷ்டத்தை சந்தித்தாலும் இந்த காரோட தயாரிப்பை நிறுத்தல. இந்த கார் அந்த நிறுவனத்திற்கு ஒரு எமோஷனலான தயாரிப்பா இருந்துட்டு வந்துச்சு. இதனால இந்த காரை தயாரித்த நஷ்டத்திலே தான் விற்பனை செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஒரு கட்டத்துல இந்த காரோட விற்பனை குறைந்த பிறகுதான் இந்த காரோட தயாரிப்பை நிறுவனம் நிறுத்தியிருக்கா. அது வரைக்கும் இந்த கார் இந்திய மக்கள் மத்தியில பிரபலமான காராவே இருந்துட்டு வந்துச்சு. சாலையில இன்னைக்கு வரைக்கும் இந்த கார் செல்லும் போது பலரும் இந்த காரை திரும்பி பார்க்கும் வகையில இந்த கார் இருந்துட்டு வருது. இந்த கார் சிறந்த எரிபொருள் பயனுறுதி உடையது. நெடுஞ்சாலைகளும் பெர் லிட்டருக்கு இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம போகலாம்.